வணக்கம் ஐயா.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. வணக்கம் அம்மா.
ஐயா, பொதுவா ஒருவருடைய வாழ்க்கையில என்னென்ன நல்லது கெட்டது அனுபவிக்க போறாங்க அப்படின்றது ஜோதிடம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பா. ஜோதிஷம் அப்படிங்கிறது மனித சக்திக்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது. அது ஒரு வானவியல் கணித சாஸ்திரம். நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அற்புதமான கலை. ஒரு மனிதனுடைய பாவ புண்ணியங்கள், அவனுடைய கர்ம வினை, இதெல்லாம் ஜோதிஷத்துல அவனுடைய சுய ஜாதகத்தின் மூலமா நம்ம அறிஞ்சிக்கலாம். ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து ஏன் கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் என்ன காரணம்னு யோசிச்சான்னா, அவனுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த ஜாதகன் பிறந்த நேரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சரியில்லாம இருக்கிறதும் ஒருத்தருடைய கர்ம வினைதான் அப்படிங்கிறத ஜோதிடம் மூலமா துல்லியமா கணிச்சிட முடியும்.
இந்த கர்ம வினைகள், கிரகங்கள் இதெல்லாம் சரியில்லாதனால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை எதிர்கொள்றாங்க. ஆனா இந்த கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு அவங்க வாழ்க்கையில சுபிக்ஷமா வாழ்றதுக்கு இதுக்கான பரிகாரம், பூஜை ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. கடவுள் நம்மளை படைக்கும் போதே நீ வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படணும்னு நினைச்சு படைக்கிறது இல்லை. அந்த கஷ்டத்துலேருந்து நாம விடுபடக்கூடிய வழியையும் அவரே நமக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் ஒருத்தருடைய ஜாதகத்திற்கருடைய கர்ம வினையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், ஹோமங்கள் எல்லாமே. இதை முழு மனதோட முழு நம்பிக்கையோட இந்த ஹோமங்களை நம்ம பண்றதுனால நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களே வராது. அதோட நம்ம எதை உத்தேசிச்சு இந்த யாகங்கள் ஹோமங்கள் எல்லாத்தையும் பண்றோமோ அதுக்கான முழு பலனும் அவருக்கு கிடைச்சே தீரும்.
இந்த யாகம் பூஜை செய்யறதுனால ஒருவருடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஆனா ஜாதகமா இருந்தாலும் சரி, கிரகங்கள் சரியில்லைனாலும் சரி, அவங்களுக்கு இந்த ஹோமம் பூஜை இதெல்லாம் ஒரு தீர்வா அவங்க வாழ்க்கையில ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்துமா?
நல்ல கேள்விமா. முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பாவம் புண்ணியம் கர்ம வினை இதுக்கெல்லாம் ஹோமங்கள் யாகங்கள், அதை யஜ்ஞம்னு சொல்லுவாங்க, இது மூலமா கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாவ புண்ணியங்களுடைய கணக்கை பார்க்கறது அதுக்கு உண்டான அதிகாரிகள் தேவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான தேவதைகள் இருக்கு. அந்த தேவதைகள் தான் ஒவ்வொரு கர்மாக்கும் கர்ம வினைக்கும் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் அதுக்குண்டான பலனை கொடுக்குறாங்க. அதை நம்ம ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவதைகளை திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா, அந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னா யாகம் ஹோமங்கள் தான் அதுக்கு ஒரு முக்கியமான தீர்வா நம்ம வேத முறைகள்ல காட்டப்பட்டிருக்கு. அந்த யாகத்தின் மூலமாகவும் ஹோமத்தின் மூலமாகவும் அந்த தேவதைகளை சந்தோஷப்படுத்துற மாதிரி, பிரீத்தி பண்ற மாதிரி நம்ம விசேஷ திரவியங்கள்லாம் அந்த அக்னி மூலமா நம்ம சேர்ப்பிக்கிறோம். அக்னி தான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஆகுதிகளை அந்தந்த அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அது மூலமா அந்த அதிகாரிகள் சந்தோஷப்பட்டு அந்த ஜாதகத்துல கர்ம வினையால என்னென்ன தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறத நிவர்த்தி பண்ணக்கூடிய பலாபலனை அந்த தேவதைகளே அவர்களுக்கு கொடுக்குறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, யாகங்கள் ஹோமங்கள் மூலமா முழு மனசோட, முழு திருப்தியோட, முழு நம்பிக்கையோட அந்த ஆகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தேவதைகளுக்கு உண்டான திரவியங்களை அந்த அக்னியில சேர்க்கச்சே அவங்க மூலமா அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குது, அவங்க வாழ்க்கையில சுபிட்சமும் ஏற்படுது.
இப்ப நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஹோமங்கள் யாகங்கள் பண்ணா அவங்களுக்கு பலன் தரும் ஐயா?
இதை நான் சொல்றதை விட நம்ம ஜோதிட ஆச்சாரிய பீடத்துல நடக்கிற ஹோமத்தை நீங்களே பாருங்க.
गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनं सर्वस्याप्ति सर्वस्य जित्ति सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। एतावानस्य महिमा अतो ध्यायागश्च पुरुषः। ॐ गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने वशमानय स्वाहा स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गणपतये स्वाहा। अग्ने अत्रिवन्मनसा गृणानो अस्मरवर्ण सर्वजनं मे धान्यं धनं पशुं भगपुत्रलाभम्। ॐ महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। ब्रह्मणस्पद आनः शृण्वन्नोतिभिः सीदसादनक् नमो नमः स्वाहा। ॐ नमो व्रातपतये नमो मे वशमानय स्वाहा स्वाहा। ॐ वक्रतुण्डमहाकाय सूर्यकोटिसमप्रभ अमृतकलशहस्ताय सर्वामयविनाशनाय ॐ नमो भगवते वासुदेवाय धन्वन्तरये। महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा।
இந்த யாகமானது எப்படி நடக்குது? கிரகங்கள் சரியில்லைன்னா யாகத்து மூலமா இறைவனை சந்தோஷப்படுத்தி நம்ம வாழ்க்கையை சுபிக்ஷமா மாத்த முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. இது ஒரு தீர்வா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி ஐயா இது?
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அரசியல் பிரமுகர்கள், திரை பிரபலங்கள், இவங்கெல்லாம் தொடர்ந்து வெற்றி பாதையிலேயே முன்னேறி போய்கிட்டு இருக்காங்களே, இது எப்படி சாத்தியம்? அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களே வராதா அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது இல்லையா? அதுக்கு காரணம் அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அதுல இருக்கக்கூடிய மாற்றங்கள், தன்னுடைய கஷ்டங்கள் என்னங்கிறத ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ற மாதிரி ஹோமங்கள், பரிகாரங்கள் அதெல்லாம் முறையா முழு நம்பிக்கையோட முழு மனசோட அவங்க தொடர்ந்து பண்றதுனாலதான் அவங்களும் தொடர்ந்து வெற்றி பாதையில பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
உங்கள் வாழ்வில் ஜாதகம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, இதனால் ஏற்படும் தொடர் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நவகிரகங்களின் பரிபூரண அருள் பெற்ற நவகிரக டாலர் இப்பொழுது 1+1 ஆஃபரில் வருகிறது.